csk vs S R H அணிக்கான போட்டி இன்னைக்கு சென்னையில் நடக்க போகுது. சிஎஸ்கே அணிக்கு முக்கியமான போட்டி, எஸ்ஆர்ஹெச் அணிக்கு முக்கியமான போட்டி. ஸோ சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவலில் அந்த மிடில் ஆர்டரில் மிகப்பெரிய ஒரு குழப்பமும் மிகப்பெரிய ஒரு அஹ், தோல்வியும் இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அந்த இடத்த வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா ஒரு தரமான பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க தல தோனி அவர்களும் ஹெட் கோச் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர்களும். ஏன்னா அந்த இடத்துல வந்து எந்த வீரரை போட்டால் நல்லாயிருக்கும், எந்த வீரர் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த மிடில் ஆர்டரில் டெத் ஓவரில் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எல்லா சுச்சுவேஷன்லையுமே ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவங்கக்கிட்ட திறமை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. அவங்களுடைய இன்டென்ட் எல்லாமே ஒன்லி ஒன் அக்ரஸிவாக ஆடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் தான் அவங்கள்ட்ட இருக்கும். சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி கேம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இளைஞர்கள்ட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீபன் ஃபிளமிங் அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லியிருந்தார். அதனால் வந்து சிஎஸ்கே அணியில் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா தான் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய இன்டென்ட் நல்லா தான் இருக்குது. அந்த அவங்க அந்த அக்ரஸிவ் மூடும் அந்த பவர் பிளேயில் வந்து நல்லா தான் இருக்குது. பட் அது எல்லா சுச்சுவேஷன்லையுமே ஸோ சொல்லிட்டு இருக்காரு. அதனால் இளைஞர்கள் எல்லா சுச்சுவேஷனையுமே ரீட் பண்ணி ஆடணும், அப்போ தான் வந்து இளைஞர்கள் இளைஞர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடுறதுனால அது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா எந்த சுச்சுவேஷன் வேணாலும் வரலாம், ஒரு பிளேயருக்கு எந்த சுச்சுவேஷன் வேணாலும் ஹேண்டில் பண்ணுற ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது, அந்த மைண்ட் செட்டு அந்த மென்டாலிட்டி இருந்தால் மட்டும்தான் ஒரு பிளேயர் பிளேயராக இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் சிஎஸ்கேனியை பொறுத்த வரைக்கும் அதனால தான் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருக்கு போகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதனால தான் எந்த சுச்சுவேஷனுமே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் வந்து ஆடி பழகிருப்பாங்க, அவங்க அந்த ஹேண்டில் பண்ணி அதை எடுத்துகிட்டு போகிற கேப்பபிலிட்டி அவங்கக்கிட்ட இருக்குன்றதுக்காகவே ஸ்டீஃபன் ஃபிளமிங் அவர்கள் வந்து இளைஞர்கள் குறித்து கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்துக்கு எதிரான போட்டியில் டெவில் பிரேவிஸை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சியில் வந்து சிஎஸ்கே அணி வந்து பேசிகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, அதை வந்து எப்படி அவர் வந்து உள்ளே கொண்டு வரலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. தல தோனி ஆகட்டும் அவங்களாகட்டும் டீம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே சேர்த்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவரை எப்படி களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அஹ், எல்லாருமே வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் டெவில் பிரேவிஸ் வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் வந்து அவரை வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க, ஏன்னா வந்து ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வரதை பற்றி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி தான் அவங்க வந்து உள்ளே கொண்டு வராங்க. ஆயுஷ் மேட்ரேவே உள்ளே கொண்டு வந்தது அப்படி தான் கொண்டு வந்தாங்க. அதனால தான் வந்து அவரை வந்து பிளேயிங் லெவலில் போட்டாங்க. ஸோ அதே மாதிரி டெவில் பிரேவிஸுடைய இன்னிங்ஸ், அதுக்கப்புறம் நெட்ஸில் வந்து ஆடின விதம், அது எல்லாத்தையுமே பார்த்து வாட்ச் பண்ணிட்டு தான் அவரை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான ஆலோசனையே பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பிளேயிங் லெவல் வந்து எந்த பொசிஷனில் ஆட வைக்கலாம், எந்த பிளேயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே எடுத்துகிட்டு வரலாம், யாரை வெளியே உட்கார வைக்கலாம், ஸோ யாரை வெளியே உட்கார வச்சா கரெக்டாக இருக்கும், இவர் எந்த இடத்துல ஆட வைக்கலாம், பவர் பிளேயில் ஆட வைக்கலாமா இல்லை டெத் ஓவரில் அந்த ஏழு டு இந்த பதினாறு இந்த கேப்பில் ஆட வைக்கலாமா அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவருடைய ரோல் வந்து ரொம்ப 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 முக்கியமானதாக இருக்க போகுது இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டியில்.
ஏன்னா சென்னை பிச்சு இது வரைக்குமே யாராலையுமே ரீட் பண்ணவே முடியல. அதுவும் சென்னை வீரர்களாலே ரீட் பண்ண முடியல அப்படின்ற போது ஸோ பிச்சு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி திங்க் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் பிச்சு தாங்க. ஸோ என்ன பண்ணலாம், டாஸ் வின் பண்ணால் கண்டிப்பாக தோனி அவர்கள் டிஸ்கஸ் பண்ணியிருப்பார், டிசைட் பண்ணியிருப்பார். டாஸ் வின் பண்ணால் என்ன பண்ணலாம், ஸோ நம்மக்கிட்ட எது ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, எது வீக்காக இருக்குது, எது நம்ம முன்னாடி பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கேகேஆருக்கு எதிரான போட்டியில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவங்க டாஸ் வின் பண்ணி பவுலிங் போட்டாங்க. சிஎஸ்கே அணி நூற்றி ரெண்டா மூணு தான் அடித்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி பிச்சுடைய கண்டிஷன் கண்டிப்பாக மாறி இருக்கும். மழை வந்ததுனால நிறைய டிஃப்ரென்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அதனால் தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது நம்ம பார்ப்போம். பவுலிங் லைனப் வந்து ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு போனார் அப்படின்னா கண்டிப்பாக பேட்டிங் எடுத்து ஒரு one sixty one seventy score அடித்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்கோருங்க. டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு தரமான ஸ்கோர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதை தான் வந்து தோனி அவர்கள் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா சேசிங் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே டார்கெட் செட் பண்ணுற மாதிரி தான் வந்து தல தோனி அவர்கள் வந்து பவுலிங் செட்டப் வந்து எடுத்துகிட்டு போவார். ஸோ கண்டிப்பாக வந்து டெவில் பிரேவ்ஸ் அவர்களை வந்து சிஎஸ்கே அணி உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்போது பிளேயிங் லெவன் கண்டிப்பாக செம்ம ஸ்ட்ராங்காக இருங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஸோ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இவரை எந்த இடத்துல ஆட வைக்க போகிறாங்க, யாரை வெளியே எடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஒருவேளை ஓப்பனிங்கை வந்து மாற்ற போகிறாங்களா அப்படின்ற மாதிரியும் கேள்வியாக இருக்குது. ஓப்பனிங்கை மாற்றிட்டு இவரை ஒன் டவுன் பொசிஷனில் ஆட வச்சாங்க அப்படின்னா சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவன் வந்து செம்ம பர்ஃபெக்ட் ஆயிரும். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா பற்றி ரீசெண்டாக எந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர்கிட்ட இல்லை. ஸோ அவருடைய ஃபெயிலியர் தான் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சிஎஸ்கே அணியோட பர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்க ஆவலோட இருக்காங்க. டிக்கெட் வேறு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாருமே வாங்கி ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா தொடர் தோல்வி எதிரொலி சிஎஸ்கே உடைய ரசிகர்கள் அதை ஏற்றுக்கவே முடியல. ஸோ அதனால தான் வந்து டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி ஏன் வந்து மேட்சை போய் பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவாங்க. அடுத்து இருக்கக்கூடிய ஆறு போட்டிகளில் சிஎஸ்கே ரசிகர்கள் எந்த அளவுக்கு டீமை சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் சிஎஸ்கே அணி அடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டி அனல் பறக்க போகுது, அது எந்த மாற்றமும் இல்லை. சிஎஸ்கே ரசிகர்கள் நீண்ட நாள் வெற்றியை வந்து ரசிகர்களுக்கு தோனி அவர்கள் கொடுக்க போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸோ எஸ்ஆர்ஹெச் அணியை பற்றி நம்ம பார்த்தோம்னா எஸ்ஆர்ஹெச்சுமே இப்போ சிஎஸ்கே எப்படி இருக்காங்களோ அதே பொசிஷனில் தான் எஸ்ஆர்ஹெச் அணியும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து எஸ்ஆர்ஹெச் அணி வந்து கண்டிப்பாக அவங்களும் ஜெயிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் தான் இருப்பாங்க. முன்ன மேட்ச் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணி என்ன பண்ணாங்க அப்படின்னு தெரியல, மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா இது, ஒரு விக்கெட் இருக்கிற விக்கெட்டே இல்லை, அம்பையர் பார்த்தீங்கன்னா ஒய்டு தர மாதிரி இருக்காரு, திடீர்னு விக்கெட் கொடுக்குறாரு, என்ன நடக்குது கிரவுண்டில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்பீலும் பண்ணல மும்பை இந்தியன்ஸ் பவுலரு. ஆனால் இஷான் கிஷன் அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா மைதானத்தை விட்டே போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது எஸ்ஆர்ஹெச் அணி கிரிக்கெட் விளாட்றாங்களா வேறு ஏதாச்சும் விளாட்றாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அப்படி தான் வந்து நேற்று மும்பைக்கு எதிரான போட்டியில் வந்து இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய அளவு வந்து சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்ஸ் வந்து இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்குங்க. இதே மாதிரி தான் ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டி டெல்லிக்கும் ராஜஸ்தான் போட்டியில் வந்து அந்த ஆறு பாலுக்கு ஒன்பது ரன் அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அது மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் போயிட்டுருக்கு. எஸ்ஆர்ஹெச் போட்டிகளுமே இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, என்ன நடக்குது, அம்பையர்ஸ் எல்லாமே வேலை போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பலர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இதையெல்லாம் தாண்டி எஸ்ஆர்ஹெச் அணி இன்னைக்கு எந்த மாதிரியான பிளேயிங் லெவலோட கொண்டு வந்து இன்னைக்கு சிஎஸ்கேக்கு எதிரான போட்டிகளை விளையாட போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக அவங்க டீமில் வந்து சமி மேபி உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடிக்கு பிளேயிங் லெவலில் வந்து எந்த சேஞ்சஸ் இருக்காது அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம் எஸ்ஆர்ஹெச் அணி எந்த மாதிரியான பிளேயிங் லெவலோட வரப்போகிறாங்க அப்படின்றத. நேற்றைய போட்டி ஆர்சிபி வர்சஸ் ராஜஸ்தான் எதிரான போட்டியில் ஆர்சிபி அணி மீண்டும் ஒரு வெற்றியை பதிவு பண்ணி ஆறு போட்டிகளில் வெற்றி பன்னிரெண்டு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ ஆர்சிபி அணி இந்த வருஷம் வந்து எம்மையா செம்மையாக ஆடிட்டு இருக்காங்கய்யா, வேற மாதிரி இருக்குங்க. இப்படி ஒரு ஆர்சிபி பார்க்கறது தான் எல்லா ரசிகர்களும் காத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வெற்றி அப்படியே கண்டினியூஸாக போயிட்டு இந்த வருஷமாவது கப் அடிப்பாங்க அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக நம்ம ஆளுங்க வந்து இப்போ வரைக்குமே வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்காங்க. கடைசியில் வந்து வேலையை காட்டிட்டு போயிட போகிறாங்க அப்படின்றது தான் ரசிகர்களுடைய மிகப்பெரிய ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி பல சீசன் வந்து பண்ணியிருக்காங்க, கஷ்டப்பட்டு ஆடி உள்ளே போயிருக்காங்க. கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா சும்மா சிம்பிளாக வந்து மேட்ச் விட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த டைமு ஆர்சிபி அணி கண்டிப்பாக பண்ணவே கூடாதுங்க. அப்படி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டைமும் அந்த கனவு கனவாகவே போயிடும். பதினெட்டாவது வருஷம் பதினெட்டு ஜெர்சி விராட் கோலிக்காக இந்த டைமு கோப்பையை வென்று கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு ஆர்சிபி காத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்றைய போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் கேப்டன் ரியான் பராக் அவர்கள் நாங்கள் பவுலிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நல்லா பவுலிங் பண்ணாங்க. ஆர்சிபி ஒரு பக்கம் கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. விராட் கோலி ஒரு பக்கம் செம்ம இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காருங்க. அவரை நிறுத்தவே முடியலைங்க. அவருடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்குது. படிக்கல் ஒரு பக்கம் சேர்ந்து செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. டிம் டேவிடு, ஜித்தேஷ் சர்மா எல்லாருமே வேற மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் ஆடிட்டாங்க. இரநூத்தி நாலு ரன், இரநூத்தஞ்சு அடித்தா வின் அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஆடிட்டே இருந்தாங்க. கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போனாங்க. ஆறு பாலுக்கு பதினேழு ரன் அடிக்கணும். கடைசியில் மட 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 மடன்னு விக்கெட் விட்டுட்டாங்க. ஜுரோல் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நல்லா ஆடிட்டு இருந்தார். அதை எதிர்பாராமல் அவருக்கு அந்த விக்கெட் வந்து ரிவ்யூ எடுத்து மேட்சையே மாறிடுச்சுங்க. ஸோ அந்த இடத்துல தான் மேட்ச் வந்து டோட்டலி வந்து ஆர்சிபி அணிக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே ஜுரேல் உள்ளே இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஆர்சிபியுடைய தோல்வி உறுதியாக இருக்கும். ராஜஸ்தானையும் ஜெயிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலுமே என்ன பண்ணுறது, இயற்கையே அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி தான் நேற்று ஆர்சிபி அணி வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ நேற்று ஆர்சிபி அணியுடைய வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி புள்ளிப்பட்டியில் டாப் உள்ள போயிருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த டைம் கோப்பையை வெல்வாங்களா மாட்டாங்களா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.